இப்ப கதீஜா ரலியல்லாஹு பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் நம்பர் நோட் பண்ண முட்டேன். மக்கள் எல்லாம் நிராகரித்த நிலையில் கதீஜா ஈமான் கொண்டார், என்னை உண்மைப்படுத்தினார், தன்னுடைய பொருளை எனக்கு தந்து உதவினார் அப்படின்னு சொல்லி நினைவு கூர்றாங்க ரசூல்லா. அதுக்கப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அப்புறம் சொல்றாங்க, எனக்கு குழந்தை பாக்கியமும் அல்லாஹ் இவர் மூலமா தான் கொடுத்தான், உங்க மூலமா எனக்கு எந்த குழந்தையும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஒரு ஆரம்பம் இப்படி இருந்தாங்க. அதே மாதிரி விஷயம் பாருங்க, இங்க ரசூல்லா பாசம் வைக்கிறதுக்கு காரணமும் என்ன? மக்கள் நிராகரிச்ச நிலையில என்னை ஏத்துக்கிட்டாரு, மக்களுக்கு தேவையான நேரத்துல பொருள் கொடுத்து உதவுனாங்க. பொருள் என்னத்துக்கு கொடுத்து உதவுனாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலைக்கே போகாம உட்கார்ந்து சாப்பிட்ற ஒரு குணம் கொண்டவரா இருந்து அவருக்கு உட்கார வச்சு சோறு போட்டாங்களா? கிடையாது. அதாவது சிரமத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த அடிமைகள் மேல அந்த பாதிப்புகள் வருது. பிலால் ரலியானும் இந்த மாதிரி பிலால் ரலியானும் இவங்க பண்ணல, அபூபக்கர் தான் விடுதலை செய்யறாங்க. இது மாதிரி எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அடிமைகளை வாங்கி விடுதலை செய், அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அடிமைகள் தங்களுடைய முதலாளிகளுடைய அடிவுதை தாங்க முடியாம இருக்கிற அந்த அடிமைகளை வாங்கி ரிலீஸ் பண்றதுக்கு ஃபண்டு தேவைப்பட்டுச்சு. அந்த டைம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஃபண்டு எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டாங்க, தீர்ந்து போச்சு. இன்னும் ஆளு சிக்கிட்டு இருக்கான், அவனை ரிலீஸ் பண்ணும். அப்ப வந்து கொண்டாந்து இவர் கொடுக்குறாரு, யாரு? அபூபக்கர். அப்பதான் வந்து கதீஜா ரலியல்லாஹு கொடுக்குறாங்க. அப்போ இந்த காசுக்கு உண்டான வெயிட் பயங்கரமான வெயிட். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி கூட சொல்றாங்க, அவங்க செலவு பண்ண ஒரு கையளவு காசு நீங்க வந்து மலையளவு தங்கம் செலவு பண்ணா கூட அதுக்கு ஈடு ஆகாது அப்படிங்கறது வந்து இந்த விஷயத்துல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும்.